இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட தாள்களை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. தற்போது மிகவும் முக்கியமான தமிழ் வருடமான விஸ்வாச வருடமானது பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த விஸ்வாச வருடம் பிறந்து நடந்துட்டு இருக்கக்கூடியதில் முதலாவதாக வரக்கூடிய தமிழ் மாதம் என்னன்னா சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதத்தில் விஸ்வாச வருட பஞ்சாங்கத்தில் சூரியன் மேச ராசியில் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இந்த பயணம் ஸ்டார்ட் ஆனதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் மாற்றங்களானது வாழ்க்கையில் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்கார நேயர்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதம் கிரகநிலைகளால் உங்களோட ராசியில் என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கேற்ப நடந்து பயன்பெறலாம். அதிர்ஷ்டமாக இருந்தால் எப்படி அதிர்ஷ்டம் இருக்கும், ஆபத்தாக இருந்தால் எப்படி வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு கவனமாக இருக்கலாம். அதனால் தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி நீங்கள் கடவுள்கிட்ட கதறி அழுதாலும் சில நேரத்தில் நடக்க வேண்டியது என்னமோ நடந்தே தீரும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களிடையே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு தான். கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கோ அதை பொறுத்து தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பலன் கிடைக்கும். அதனால் கிரகங்கள் அமையிறதை பொறுத்து உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாவே ஈஸியாக ஆபத்துலேருந்து தப்பிக்கலாம். அதனால தான் இந்த முதல் மாதம் சித்திரை மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்குமா இல்லையாங்கிறத இப்போ இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆரம்பத்தில் யாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாருக்குமே ஜோதிடத்து மேலே நம்பிக்கை வந்திருக்கு. அதற்கு காரணம் என்னென்னா அபிகா சிறுவர் தான். அபிகா சிறுவர் கணிச்ச எல்லா ஜோதிட கணிப்புகளும் நடந்ததுனால இப்போ எல்லாருமே ஜோதிடத்தை பார்த்து தான் முக்கிய முடிவே எடுக்கிறாங்க. அதன்படி தனுசு ராசிக்காரங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு என்னங்கிறதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி எதையுமே திட்டமிட்டு செயலாற்றி வெற்றி காண்பதில் வல்லவர்களாக திகழ்வீங்க. இப்படி பிறவிலே இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த விஸ்வாச வருட புத்தாண்டில் முதல் மாதமான சித்திரை மாதத்தில் கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு ஆறாவது இடத்துல பரிவர்த்தனை செய்கிறாரு. இதனால் யோகம் பெறும் மாதிரி உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உச்சம் பெற்ற சுக்கிரனோடு புதன் இணைகிறது புத சுக்கிர யோகம் என்று சொல்லலாம். பரிவர்த்தனை யோகமும் இருக்கு. இந்த யோகங்கள்லாம் அமைந்து இம்மாதம் உங்களுக்கு நினைத்தது நடக்கிற மாதிரி சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
மெயினாக உங்களுக்கு இந்த யோகங்களால் நிதி பற்றாக்குறையெல்லாம் அகண்டு நிதி நிலையில் ஒரு வலுவான பலன் பெற போகிறீங்க. அனைத்து முயற்சிகள் நீங்கள் செய்வதிலையும் வெற்றியானது கிடைக்கும். ஆதாயம் தரக்கூடிய தாள்கள் அதிகமாக கிடைக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடியது என்று சொல்லலாம். உங்களுக்கு இன்னும் கிரக சேர்க்கையால் நிறைய விஷயங்கள் நடக்கும். அதெல்லாம் என்னென்னங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதெல்லாம் என்னென்னங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. இந்த பரிவர்த்தனையினால் நீங்கள் என்ன பலனை பெறுவீங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சித்திரை ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை குரு சுக்கிர பரிவர்த்தனையானது இருக்குது. ஆக்சுவலி உங்கள் ராசிநாதன் குரு பகவான் ஆறாவது இடத்துக்கு அதிபதியானவர் சுக்கிரன். இந்த இரண்டு கிரகங்களுடைய பரிவர்த்தனை அவ்வளவாக நல்லதல்ல. அதாவது உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வந்து இருக்கிறாரு, ஆறாவது இடத்திற்கு அதிபதியானவர் சுக்கிரன். இவங்க ரெண்டு பேரு கிரகங்களுடைய பரிவர்த்தனை உங்கள் ராசிக்கு நல்லதல்ல. நீங்கள் எவ்வளவுதான் உழைத்தாலும் உழைப்புக்கேற்ற பலன் சில நேரம் கிடைக்காம கூட போகலாம். திடீர் திடீரென வரக்கூடிய மாற்றங்கள் மனக்கவலையை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் உள்ள கூட்டாளிகள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவாங்க. புதிய வழக்குகள் வந்த வண்ணமாகவே இருக்கும். எதிரிகளுடைய பலமானது கூடும். அதனால் இந்த நேரத்தில் எதை செய்தாலும் யோசித்து செய்வது நல்லது. யோகங்கள் உங்களுக்கு உருவாகினாலும் குரு சுக்கிர பரிவர்த்தனை உங்கள் ராசிக்கு கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அதனால் கவனமாக இருக்கிறது ரொம்பவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது. நெக்ஸ்ட்டு வந்து கும்பத்தில் ராகு, சிம்மத்தில் கேது. இந்த சஞ்சாரம் உங்களுக்கு என்ன பலனை கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். இந்த சஞ்சாரத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரை பதிமூணாம் தேதி கும்ப ராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்க போகிறாங்க. இது உங்கள் ராசிக்கு மூணுல சஞ்சரிக்கக்கூடிய ராகுவால் முன்னேற பாதையில் சில இடையூறுகள் வரலாம். இருப்பினும் இந்த இடையூறுகளை சமாளிக்க தைரியமும் தன்னம்பிக்கையும் இருக்கணும். இருந்தால் அதை முறியெடுத்து வெற்றியானது காண முடியும். உத்தியோக மாற்றம் உறுதியாகி மனக்குழப்பத்தை உங்களுக்கு அகற்றும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு அது கைகூடும். பூர்வீக சொத்துக்களை பிரித்து கொள்வதில் இருந்த தகராறுகள் அகலும். தொழில் மாற்ற சிந்தனைகள் உங்களுக்கு அதிகரிக்கும். பழைய வாகனங்களை கொடுத்து விட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி கைகூடும். பொருளாதாரத்தில் இருந்த தேக்க நிலை மாறும். பாகிஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேது சகல பாக்கியங்களை வழங்க நீங்கள் கண்டிப்பாக இந்த டைம் சர்ப்ப பரிகாரங்களை செய்வது இந்த மாதம் நல்லது. ஸோ அந்த பரிகாரம் நீங்கள் செய்கிறதுனால தேக்க நிலை உங்களுக்கு மாறும். ஸோ இதுதான் ராகு கேதுவுடைய சஞ்சாரத்தினால நீங்கள் பெறக்கூடிய பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு மேசத்தில் புதன் சஞ்சாரம். இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு தருங்கிறத ஷேர் பண்ணுறேன். இது என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சித்திரையுடைய பதினேழாம் தேதி மேசராசிக்கு புதன் வராரு. உங்கள் ராசிக்கு கேந்திராதிபத்திய இது மாதிரி தோஷம் பெற மாதிரி கிரகமாக புதன் இருக்கிறாரு. அவர் ஒன்பதாவது இடத்திற்கு அதிபதியான சூரியனோடு சேரும் பொழுது புத ஆதித்ய யோகமானது உருவாகுது. இது பெற்றோர் வழி ஆதரவு கிடைத்து திருப்தி தரும். பிரபலர்களுடைய உங்களுக்கு பின்னணியாக இருந்து சில நல்ல காரியங்களை முடித்து கொடுப்பாங்க. பிள்ளைகளுடைய கல்யாண முயற்சி கைகூடும். மணவிழா மட்டுமின்றி பெற்றோருடைய மணிவிழா, கிரகப்பிரவேசம் போன்றவை நடைபெறும். அதற்கான சூழ்நிலை உங்கள் ராசிக்கு இந்த சஞ்சாரத்தினால உருவாகும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஃபைனலாக மிதுனத்தில் குரு சஞ்சாரம். இது என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்குங்கிறத ஷேர் பண்ணுற, நோட் பண்ணிக்கோங்க. சித்திரையுடைய இருபத்தி எட்டாம் தேதி மிதுன ராசிக்கு குரு செல்றாரு. அப்பொழுது குருவுடைய பார்வை முழுமையாக உங்கள் ராசியில பதிகிறது. எனவே எண்ணங்கள் உங்களுக்கு எளிதில் நிறைவேறும். எடுத்த காரியங்கள் எடுத்த வகையில் வெற்றியானது கிடைக்கும். சொன்ன சொல்ல எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவீங்க. அதே சமயம் துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். சகோதரர்கள் ஒற்றுமையானது பலப்படும். லாபமானது எதிர்பார்த்தபடி இந்த மாதம் கிடைக்கும். ஆரோக்கியம் சீராகி உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. அதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. இக்காலம் ஒரு பொற்காலமாக அமையும். ஸோ குரு சஞ்சாரத்தினால உங்களுக்கு இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். ஆக்சுவலி பொது வாழ்வில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு எதிர்பார்ப்புகள் எளிதில் இந்த மாதம் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்யக்கூடிய உங்கள் அத்தனை பேருக்கும் அதில் வரவேண்டிய பாக்கிகள் எல்லாமே வந்து ஈஸியாக வசூலாகும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு மேல் அதிகாரிகளுக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுனால திருப்தியானது உங்களுக்கு ஏற்படும். கலைஞர்களுக்கு கூட நட்பால் நன்மை கிடைக்கும். கலைஞர்கள் இப்போ நட்பை நம்பி செயல்படணும். அப்படி நீங்கள் செயல்படும் போது அதில் நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலனடையலாம். மாணவ மாணவிகளுக்கு நினைவாற்றலானது பளிச்சிடும். பெண்களுக்கு கூட அருகில் இருப்பவர்களுடைய ஆதரவு திருப்தி தரும். மொத்தத்தில் உங்களுக்கு எல்லாமே ஓரளவு சாதகமான பலன் கிடைக்கும். அதே போல் சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். இந்த மாதம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முன்ன பின்ன இருந்தாலும் மாதம் எண்டில் வந்து உங்களுக்கு நினைத்தது போல் எல்லாமே வந்து நடக்கும். இது ஒரு சுப மாதம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் நிறைய இருக்குது. அதெல்லாம் என்னங்கிறது ஆங்கில தேதிப்படி சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரலுடைய பதினாலு, பதினைந்து, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தைந்து, இருபத்தாறு, மேலே வந்து ஆறு, ஏழு, பன்னெண்டு, பதிமூணு இதெல்லாம் அதிர்ஷ்டகரமான நாட்கள் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் அதிர்ஷ்டகரமான இந்த மாதத்துக்கு உங்களுக்கு நிறம் என்னென்னா ஆரஞ்சு. ஆரஞ்சு நிறத்தை நீங்கள் நிறைய பயன்படுத்துனீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமானது இருக்குது. அதனால் ஆரஞ்சு நிறம் அதிகமாக பயன்படுத்த பாருங்கள். அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கான பலனை நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு போடுற வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து பயனடையலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.